OPS இல்லாம AIADMK எந்த காலத்துல இனிமே ஜெயிக்கும்? அதற்கான வாய்ப்பு இருக்கா? நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 33 தொகுதிகளில் AIADMK போட்டியிட்டு இருக்கிறது. பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகங்கிற பேர்ல இருக்கிற அபகரிப்பு திமுக. இந்த 34 தொகுதிகளில் ஒரு தொகுதியிலாவது 3 லட்ச வாக்கையோ 3.5 லட்ச வாக்கையோ பெற முடிந்திருக்கிறதா? கட்சி இல்லாமல், கொடி இல்லாமல், சின்னம் இல்லாமல், வேஷ்டி இல்லாமல் தன்னந்தனியாக ஒற்றை சிங்கமாக களமாடிய ஐயா OPS 3 லட்ச வாக்குகளை பெறுகிறார் என்றால் உண்மையிலேயே மக்கள் செல்வாக்கு படைத்திருக்கிற தலைவன் யார்? எது இல்லாவற்றிலும் பரவாயில்ல, ஐயா முகம் இருக்கிறது, அவர் முகம்தான் எங்களுக்கு கழகம், அவர் சிரிப்பே எங்களுடைய சின்னம் அப்படின்னு மக்கள் வாக்களிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எது மக்கள் செல்வாக்கு? அந்த மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவனை வச்சுக்கிட்டு அதிமுகவை வழிநடத்துறதுக்கான வாய்ப்பை தேடாம அவரை போட்டியாளரா, அவர் ஒரு பொறாமையின் பிம்பமாவே பார்த்துக்கிட்டு அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு, அவருக்கு முகம் வசீகரமா இருக்கு அப்படின்னா அது காலத்தின் கட்டாயம், கடவுளின் தீர்ப்பு. ஒரே பொறாமை, போட்டி, சசிகலா மேல பொறாமை, தினகரன் மேல பொறாமை, OPS மேல பொறாமை, போட்டி, வஞ்சகம், சூழ்ச்சி, இப்படியே பழனிசாமி வகைராக்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தா கட்சி என்னைக்கு காப்பாத்துறது, ஆட்சியை என்னைக்கு பிடிக்கிறது? அதனால பழனிசாமி கனவுலோகத்துல தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இந்த தேர்தல் ஆணையத்தின் விசாரணை என்ன செய்யும்னா, AIADMK ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் வழக்கு இன்னும் இருக்கு, அந்த வழக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கு. அப்படி ஒரு டிஸ்பியூட் நிலுவையில இருக்கிறதுனால சின்னத்தை கொடுக்கணும்னா ரெண்டு அணிகளும் பிராக்ஷன்களும் சேர்ந்தாத்தான் சின்னம் ஒற்றுமையான இயக்கத்துக்கு தான் கொடுக்கப்படும். அதுதான் சட்டம். அப்படி ஒற்றுமை படலை அப்படின்னா சின்னம் முடக்கப்படும், வேற வழி இல்லை. இது மீறியும் சின்னத்தை கொடுக்கணும் அப்படின்னா ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்கிட்ட ஏ மற்றும் பி ஃபார்ம்களை கையெழுத்து தான் அதிகாரம். இதுல பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளரை ஏற்கனவே ராஜினாமா செய்துட்டார். பொதுச் செயலாளர்ங்கிறது இன்னும் அங்கீகரிக்கப்படாம தொக்கி நிக்கிற பதவி. அந்த பதவிக்கும் சிவில் நீதிமன்றத்தில் ஆபத்து வந்துருச்சுன்னா இப்ப பதவி இல்லாத பழனிசாமியாத்தான் AIADMK இருக்க போறார். அதனால சின்னத்துக்கு கையெழுத்துகிற ஒற்றை உரிமை ஐயா OPS நோக்கித்தான் வரப்போது. அவர் தான் தலைமையேற்று AIADMK நடத்த போறாரு. அந்த இயக்கத்துல பழனிசாமி இருக்கணுமா இல்லாம போகணுமாங்கிறது பழனிசாமியினுடைய விருப்பத்தை பொறுத்து.